அனைவருக்கும் வணக்கம். இதுவும் T R B B E O சயின்ஸில் நைன்த்து ஒன்பதாம் வகுப்பு கெமிஸ்ட்ரியில் அமிலங்கள் மற்றும் காரங்கள் உப்புகள் இருக்குல்ல, அந்த பாடத்தோட தொடர்ச்சி. ஆல்ரெடி ரெண்டு வீடியோ இருக்குது, இது வந்து மூணாவது வீடியோ. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பு சயின்ஸ் புக்கில் இருக்கிற இந்த தலைப்பு அமிலங்கள் மற்றும் காரங்களை கண்டறியும் சோதனைகள். இதில் எதெல்லாம் வச்சு நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, லிட்மஸ் தாள் ஒன்று இருக்குது, நீல லிட்மஸ் தாள். இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து நீல லிட்மஸ் தாள், இன்னொன்று வந்து சிவப்பு லிட்மஸ். இது வந்து எங்கே இருக்கும், அந்த லிட்மஸ் வந்து எதில் கிடைக்கும் அப்படின்னா லைக்கன்ஸ் அதில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம், முன்னாடியே பார்த்துருப்போம். இதில் என்ன வரும்னா, நம்ம இது பார்த்தது தான் ஏற்கனவே. அமிலம், அமிலம்னா ஆசிட் தானே, ஏ. அப்போ ஏனா அடுத்து பி, அப்போ ப்ளூவை ரெட்டாக மாற்றும். அப்புறம் பேஸு, பேஸ் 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 வந்து ரெட்டை ப்ளூவாக மாற்றும். அதான் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இப்போ நாப்தலின் இருக்குல்ல, அதில் பார்த்தோன்னா அமிலம் வந்து இப்போ நாப்தலினில் நிறம் இருக்காது, காரம் வந்து இளஞ்சிவப்பாக இருக்கும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஏதாவது ஷார்ட்கட் வந்தால் பார்த்து யோசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது மெத்தில் ஆரஞ்சு, அதுவும் வந்து ஒரு நிறங்காட்டி தான். இதில் வந்து அமிலத்தில் போடும்போது அது வந்து இளஞ்சிவப்பாக மாறிடும், காரத்தில் போடும்போது மஞ்சள் நிறமாக மாறிடும். இதுக்கு தான் நான் வந்து என்னென்னா மஞ்சள், மஞ்சள் வந்து காரசாரம், நம்ம மஞ்சள் மிளகாத்தூள் அதெல்லாம் போடும்போது காரம், அது வேணால் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இந்த படம் வச்சிங்கன்னா ஞாபகம் வந்துடும். நாப்தலின் பாருங்கள், அமிலம் வந்து நிறம் இருக்காது, காரம் வந்து இளஞ்சிவப்பு தானே. ம் அதே மாதிரி மெத்தில் ஆரஞ்சு வந்து அமிலத்தில் இளம் சிவப்பாக இருக்கும், இது வந்து மஞ்சளாக இருக்கும். ம் அது வந்து நமக்கு பாக்ஸாகவே போட்டிருக்காங்க. இதே மாதிரி இது வந்து என்னென்ன ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து என்ன பண்ணும், சல்ஃபியூரிக் அமிலம் என்ன செய்யும், நைட்ரிக் அமிலம் என்ன பண்ணும், சோடியம் ஹைட்ராக்சைடு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுலாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சால் போதும் அப்படின்னா, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்னது? ஆசிட். சல்ஃபியூரிக் அமிலம் ஆசிட். நைட்ரிக் அமிலம் ஆசிட். சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து பேஸ், காரம். இதுவும் காரம். அப்போது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து என்ன பண்ணும்? நீலத்தை சிவப்பாக மாற்றும். அப்புறம் நாப்தலினில் என்ன செய்யும்? அமிலம் தானே. அமிலம் வந்து நாப்தலினில் நிறம் இருக்காது. மெத்தில் ஆரஞ்சில் இளஞ்சிவப்பாக இருக்கும். சல்ஃபியூரிக் அமிலமும் அதுதான், நைட்ரிக் அமிலமும் அதுதான். சோடியம் ஹைட்ராக்சைடும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடும் காரம். காரம் வந்து சிவப்பு வந்து நீளமாக நீளமாக மாறும். நாப்தலினில் காரம் என்ன கலரில் இருக்கும்? நாப்தலின் இளஞ்சிவப்பு, கரெக்டாக. மெத்தில் ஆரஞ்சில் எல்லோ ஆயிரும். அவ்வளோ. அடுத்தது அமிலம் மற்றும் கார கரைசல்களோட வலிமை. அதோட வலிமை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வலிமைனா அதோட எவ்வளோ ஸ்ட்ரென்த்து, அதாவது ஸ்ட்ரென்த் மீன்ஸ் அப்படி இல்லை, அடர்த்தி இந்த மாதிரி சொல்கிறோம்ல அது. அப்போ வந்து இதில் என்னென்னா அந்த க வலிமைங்கிறது வந்து பிஹெச் அளவீடுல நம்ம எடுக்கிறோம். பிஹெச் அளவீடு என்னென்னா ஒரு கரைசல் எடுக்கிறோம். அந்த கரைசலில் ஹைட்ரஜன் அயனிகளோட செறிவு, அதில் எவ்வளோ ஹைட்ரஜன் அயனி இருக்குதோ அதை தான் நம்ம வந்து அதை அளக்கிறது தான் பிஹெச் அளவீடு. இப்போது பிங்கிறது என்னென்னா ஜெர்மன் ஜெர்மனில் இருக்கிற ஜெர்மன், அது வந்து ஒரு ஜெர்மன் மொழியில் உள்ள வேர்டு பொட்டன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னா அதிக ஆற்றல் அப்படின்னு. இந்த பி வந்து ஜெர்மனில் உள்ள வேர்டு. அதுக்கப்புறம் இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா அதிக ஆற்றல், சரியா? பொட்டன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை அதிக ஆற்றல் அப்படின்னு பேர். இந்த பிஹெச் அளவீட்டில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஜீரோலேருந்து பதினாலு வரைக்கும் அளவீடு இருக்கும். ஜீரோலேருந்து பதினாலு அது வரைக்கும் அளவீடு இருக்கும். இந்த பிஹெச் மதிப்பு வந்து ஒரு கரைசலில் எவ்வளோ அமிலம் இருக்குது, எவ்வளோ காரத்தன்மை இருக்குது, அல்லது நடுநிலையாக இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கு யூஸ் ஆகும். அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா செவனை விட எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து இதை வந்து எப்படி வச்சுக்கணும்னா செவன் தான் நமக்கு மத்திய நடுவில் செவனாக இருக்கலாம், அல்லது செவனை விட அதிகமாக இருக்கலாம், அல்லது செவனை விட கம்மியாக இருக்கலாம். இந்த மூணு சான்ஸ் இருக்குது, மூணு வாய்ப்பு இருக்குதா? இதில் செவனாக இருந்துச்சுன்னா கரெக்டாக ஈக்குவல் செவன் இருந்துச்சுன்னா அது வந்து நடுநிலைத்தன்மை. ஜீரோவோட கம்மியாக இருக்கும்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படி வந்துச்சுன்னா அது வந்து அமிலத்தன்மை. ஏழுக்கு மேலே போயிடுச்சுன்னா எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு அதெல்லாம் போயிடுச்சுன்னா காரத்தன்மை அப்படின்னு அர்த்தம். அவ்வளோ அதுதான் இதில் போட்டிருப்பாங்க.
அடுத்து வந்து நம்ம பா உப்பு பார்க்க போகிறோம். உப்பு அப்படின்னோடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல அந்த உப்பு அப்படின்னு நினைப்போம். அதேமாதிரி இதில் பார்த்தோன்னா கடல் நீர்லேயும் பல வகையான உப்புகள் வந்து இருக்குது. அதுலேருந்து தான் சோடியம் குளோரைடை வந்து பிரித்து எடுக்காங்க. அது வந்து நமக்கு பல பல வகைகளில் பயன்படுது. அப்போ பார்த்தோன்னா அனைத்து உப்புகளையுமே நம்ம பார்த்தோன்னா அயனிகளோட சேர்மம் தான். அப்போ அமிலங்களுக்கும் காரங்களுக்கும் இடையே நம்ம ஏற்கனவே முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, அமிலத்தையும் காரத்தையும் நம்ம வந்து நடுநிலை ஆக்கும்போது ரெண்டு ரெண்டு பொருள் கிடைக்கும். ஒன்று நீர், இன்னொன்று உப்பு பார்த்தோம்ல. இந்த உப்புகளை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். நம்ம கடலில் அந்த நம்ம சாப்பிட்றோம்ல உப்பு, சாப்பாட்டுக்கு பயன்படுற உப்பு மட்டும் இல்லை, அமிலமும் காரமும் சேரும்போது ஒரு உப்பு கிடைக்கும்ல, உப்பு நீர், அந்த உப்பை பற்றி படிக்க போகிறோம். ஸோ உப்புகளில் வகைகளில் சாதாரண உப்பு இருக்குது. சாதாரண உப்பு எப்படி இருக்கும்னா, ஒரு அமிலம் ஒரு காரம், இதோட முழுமையான நடுநிலைக்கல் நடுநிலையாக்கல் ரெண்டுமே சேர்ந்து முழுசாக நடுநிலை ஆயிரும். அப்படி கிடைக்கும்போது சாதாரண உப்பு அது கிடைக்கிது. நம்ம சாப்பிட்றோம்ல அது sodium chloride, N A O H plus H C L பண்ணும்போது சோடியம் குளோரைடும் தண்ணியும் கிடைக்கும். அந்த சோடியம் குளோரைடு வந்து சாதாரண உப்பு. இதுவே அமில உப்பு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு உலோகத்தில் அமிலத்தில் உள்ள ஹைட்ரஜன் அணுக்களோட பாதி தான் வெளியில் போகும். மீதி பல காரத்துவ அமிலத்தை ஒரு காரத்தினால் பகுதி அளவு நடுநிலையாக்கி பெறப்படுகின்றன. இதில் என்ன ஆகும் அப்படின்னா, பாதி தான் என்ன செய்யுது, ஹைட்ரஜன் அணுக்களில் பாதி தான் வெளியேறும், மீதி வந்து இருக்கும் அதிலே. அதனால தான் அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அமில உப்பு. நமக்கு தான் என்ஏஓஹெச். இது வந்து சல்ஃபியூரிக் அமிலம் கூட வரும்போது N A H S O four plus H two O கிடைக்கும். அடுத்து வந்து கார உப்பு. இது என்ன ஆகும்னா, ரெண்டு அமிலத்துவ அல்லது மூன்று அமிலத்துவ காரங்களில் ஹைட்ராக்சைடு அயனிகளை ஒரு அமிலத்தால் பகுதிகளவு வெளி வெளியேற செய்து பயன்படுத்தின. இதில் வந்து என்ன செய்யணும், காரங்களில் இருக்கிறது பகுதி தான், பாதி தான் வெளியில் போகும், மீதி வந்து அங்கேயே இருக்கும். அதுக்கு பேர் கார உப்பு. P B O H two plus H C L இது போடும்போது இங்கே பார்த்தோன்னா பிபிஓஹெச்சிஎல், ஒரு ஓஹெச் இங்கேயே இருக்கும், ஒரு ஓஹெச் தான் என்ன செய்யுது இங்கே போகுது. அதுக்கு பேர் தான் கார உப்பு. அப்புறம் ரெட்டை உப்பு என்ன அப்படின்னா, சமமான மூலக்கூறு எடை விகித அளவில் ரெண்டு எளிய உப்புகளின் நிறைவேற்ற கரைசல்களை நிறைவுற்ற கரைசல்களை சேர்த்து படிகமாக்கும்போது ரெட்டை உப்பு உருவாகுது. இது வந்து ரெட்டை உப்புகள் வந்து முன்னாடி எதுலேயே கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சமமான மூலக்கூறு எடை விகித அளவில் ரெண்டு எளிய உப்புகளை அதோட நிறைவுற்ற கரைசலை நம்ம சேர்த்து படிகமாயிரும். அப்போ தான் ரெட்டை உப்பு கிடைக்கும். இது என்ன அப்படின்னா பொட்டாஷ் படிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து எதுலலாம்னா பொட்டாசியம் சல் சல்ஃபேட்டும் அலுமினியம் சல்ஃபேட்டும் கலந்த கலவை. அப்போ பொட்டாசியம் சல்ஃபேட்டும் அலுமினியம் சல்ஃபேட்டும் சேர்ந்த கலந்த கலவை என்னன்னு கேட்டால் பொட்டாஷ் படிகாரம். அல்லது பொட்டாஷ் படிகாரம் எதோட கலவைன்னு கேட்டாங்கன்னா பொட்டாசியம் சல்ஃபேட்டு அலுமினியம் சல்ஃபேட் ரெண்டும் கலந்த கலவை. அப்போ பொட்டாசியம் சல்ஃபேட்டுக்கு என்ன வாய்ப்பாடுன்னு பார்த்துக்கிட்டோம். கேஏஎல்எஸ்ஓ ஃபோரா இந்த சாரி பொட்டாஷ் படிகாரத்துக்கு கேஏஎல்எஸ்ஓ ஃபோர் பொட்டாஷ் படிகாரத்துக்கு. இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கேனா பொட்டாஷு, ஏஎல்னா அலுமினியம், எஸ்ஓ ஃபோர்னா சல்ஃபேட். ரைட். அடுத்து வந்து உப்புகளோட பயன்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உப்புகளோட பயன்கள் என்னென்னா உப்புகள் வந்து பெரும்பாலும் எப்படி இருக்கும்னா திடப்பொருளாக தான் இருக்கும். அப்போ அதிக வெப்பநிலையில் அது உருகலாம் கொதிக்கவும் செய்யும். பெரும்பாலான உப்புகள் வந்து நீரில் கரையும். அது என்னெல்லாம்னா sodium chloride, potassium chloride, silver chloride இதெல்லாம் நீரில் கரையாது. கரையாது மீன்ஸ் ஃபுல்லாக கரையாது. சாரி, சோடியம் குளோரைடும் பொட்டாசியம் குளோரைடும் கரையும். சோடியம் குளோரைடுனா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சாப்பிடுவோம்ல அந்த உப்பு. பொட்டாசியம் குளோரைடு கரையும். ஆனால் சில்வர் குளோரைடு கரையாது, முழுசும் கரையாது. ரைட். அடுத்து வந்து உப்புகளுக்கு வந்து நிறம் இருக்காது, வெண்மையாக இருக்கும். கனசதுர படிகம் அல்லது படிகத்தூளாக இருக்கும். க்யூப் இருக்குல்ல அந்த ஃபார்மெட்டில் படிகம் மாதிரி இருக்கும், படிகத்தூளாகவும் இருக்கும். நீரை வந்து உறிஞ்சும். அடுத்து படிக நீர். படிக நீர் என்னென்னா பல உப்புகள் நீர் மூலக்கூறுகள் இணைந்து படிமமாக காணப்படுகிறது. நிறைய உப்பு வந்து நீர் கூட சேர்ந்துட்டு படிகமாக இருக்கும். இந்த நீர் மூலக்கூறுக்கு பேர் தான் படிக நீர். அப்போ படிக நீரை வச்சுருக்கோம்ல உப்பு, அந்த உப்புக்கு பேர் நீர் ஏற்ற உப்பு. உப்பு கூட இணைந்து நீரேற்றம் பெற கண் நீரேற்றம் இருக்குமா. அதுக்கப்புறம் அந்த நீர் மூலக்கூறுகளை வேதி வாய்ப்பாட்டிற்கு பின் ஒரு புள்ளி வைத்து அதன் அளவு குறிக்கப்படும். இது நம்ம முன்னாடியே பார்த்தோம். அந்த எதுலனா பொட்டாஷ் பொட்டாசியம் சல்ஃபேட் பொட்டாஷ் படிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருப்பாங்க ஒரு டாட் வச்சு டுவெல் ஹெச் டூ ஓ அப்படின்னு போட்டிருந்தாங்களா. ஆ இதுக்கு பேர் தான் இந்த நீரேற்ற உப்பு. அப்போது இந்த பொட்டாஷ் படிகாரங்கிறது நீரேற்ற உப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். இப்போ காப்பர் சல்ஃபேட் அந்த உப்பில் அஞ்சு நீர் மூலக்கூறு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை எப்படி எழுதிப்பாங்கன்னா காப்பர் சல்ஃபேட்டு சியூஎஸ்ஓ ஃபோர் அப்புறம் ஃபைவ் ஹெச் டூ ஓ. இது என்ன சொல்லலாம்னா காப்பர் சல்ஃபேட்டு பென்டாஹைட்ரேட் அப்படின்னு சொல்கிறாங்களாம். காப்பர் சல்ஃபேட்டு பென்டாஹைட்ரேட். இது வந்து நான் ஆக்சுவலாக பொட்டாஷ் படிகாரம் வந்து இதுக்கு உதாரணம் அப்படி கிடையாது. பொட்டாஷ் படிகாரத்தை பக்கத்தில் எழுதியிருக்காங்க, அது வந்து இதுக்கு உதாரணம். அடுத்து வந்து காப்பர் சல்ஃபேட்டு பென்டாஹைட்ரேட். ஒருவேளை இது கேட்கலாம், காப்பர் சல்ஃபேட் பென்டாஹைட்ரேட்டுக்கு மூலக்கூறு வாய்ப்பாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா C U S O four five H two pent அப்படின்னாலே இதுதான் ஃபைவ்.
பென்டா. அப்புறம் இந்த படிக நீர் என்ன செய்யும்னா காப்பர் சல்ஃபேட்டை நீல நிறமாக மாற்றுது. அதனால தான் கலரே வருது. அப்போ இதை வெப்பப்படுத்தும் போது அது என்ன செஞ்சிடும்னா இந்த நீர் போயிடும்ல, அஞ்சு ஹெச் டூவும் போயிடும். அப்புறம் இது மட்டும் இருக்குங்கிறதுனால இது வெள்ளையாயிரும். அப்புறம் வந்து படிக நீர் அற்ற உப்புகள் இருக்கும்ல, அந்த உப்புக்கு பேர் நீரேற்றம் அற்ற உப்பு அப்படின்னு. இது வந்து தூள் தூளாக தான் இருக்குமா. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படிக நீரை வச்சுட்டு நீங்கள் வந்து நீரேற்றிய உப்பு உப்போட பேர் என்னென்னு கேட்டிருக்காங்க. இதில் கொஞ்சம் போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன சிங்க் சல்ஃபேட்டு, மெக்னீசியம் குளோரைடு, இரும்பு ஒன் சல்ஃபேட்டு, கால்சியம் குளோரைடு, இரும்பு டூ சல்ஃபேட், கால்சியம் குளோரைடு, அடுத்து சோடியம் தயோசல்ஃபேட். இதெல்லாம் இந்த வாய்ப்பாடெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிடணும். நீரற்ற உப்பின் வாய்ப்பாடு. அடுத்து நீர் ஏற்றிய உப்புகள் அதோட வாய்ப்பாடு இங்கே போட்டிருக்காங்க, அதை நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு இங்கே நேம் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அல்லது நான் அடுத்த வீடியோவில் அதுக்கு ஆன்சர் போட்டு பார்க்குறேன். அடுத்து உப்பை வந்து எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மூணு விஷயமாக கண்டுபிடிக்கலாம். ஒன்று வந்து இயல்பான சோதனை, இன்னொன்று உலர் வெப்ப சோதனை, இன்னொன்று சுடர் சோதனை. இது என்ன அப்படின்னா உப்புகளின் நிறம், மணம், அடர்த்தி அதெல்லாம் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து நமக்கு நம்பகத்தன்மை கிடையாது. ஒரு வேளை நிறம், மணம், அடர்த்திலாம் மாறலாம். அடுத்து உலர் வெப்ப சோதனை. இது வந்து சோதனைக்குள்ளால கொஞ்சம் உப்பு எடுத்து சூடுபடுத்தி அது தண்ணிலாம் ஆவியான பிறகு மீதி இருக்கும்ல அந்த உப்புகள் வந்து சோதனைக்குள்ளா அடியில் தங்கும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அல்லது என்னென்னா சில உப்புகள் அடர் ஹைட்ரோ ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து குளோரைடுகளை தருகின்றன. இது வந்து சுடர் சோதனை. ஹைட்ரோகுளோரிக் ஹெச்சிஎல் இருக்குல்ல, அது கூட வந்து இந்த உப்புகள்லாம் சேர்ந்து என்ன ஆகும்னா அந்த ரெண்டையும் சேர்த்து பிளாட்டினம் கம்பி இருக்குல்ல, அந்த பிளாட்டினம் கம்பியோட உதவு உதவியில் சுடரில் காட்டுவாங்க. அப்படி காட்டும்போது அந்த உப்புகளை வந்து நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கலாம். அந்த சுடரோட நிறத்தை வச்சு என்ன நிறம் பார்த்தோன்னா செங்கல் சிவப்பு, செங்கல் கலர் இருக்குல்ல அந்த சிவப்பில் இருந்துச்சுன்னா அது சிஏ டூ ப்ளஸ். அடுத்து பொன்னிற மஞ்சள், மஞ்சள்லே கோல்டன் எல்லோ இருக்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ஏ ப்ளஸ். இளஞ்சி இளஞ்சிவப்பு ஊதா அது வந்து கே ப்ளஸ் பொட்டாசியம். பச்சையாக இருந்துச்சுன்னா சிட்டன் டூ ப்ளஸ் சிங்க். அப்போ செங்கல் செங்கல் சிஏ ஞாபகம் வச்சுக்கணும். பொன்னிற மஞ்சள் வந்து என்ஏ, இளஞ்சிவப்பு ஊதா வந்து கே, பச்சை வந்து எஸ்எட்டன் டூ ப்ளஸ். அடுத்தது ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை கார்பனேட் உப்பு கூட சேர்த்தோம்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் கார்பனேட் உப்பையும் சேர்க்கும்போது நுரை பொங்கும் கார்பன் டை ஆக்சைடு வரும். அடுத்து உப்புகளோட பயன்கள் இருக்குது. அது மட்டும் முடிஞ்சால் முடிஞ்சிடும்னு நினைக்கல சார், அதனால் முடிச்சிடுவோம். உப்புகளோட பயன்களில் சாதாரண உப்பு சோடியம் குளோரைடு என்ஏசிஎல் இருக்குல்ல, அது வந்து நமக்கு உணவு அன்றாட உணவுலையும் உணவு பாதுகாப்புக்கு பயன்படுறது. அடுத்து சலவை சோடாங்கிறது சோடியம் கா கார்பனேட் சொல்கிறோம்.
சோடியம் கார்பனேட்டுக்கு மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து N A two C O three N A two C O three. இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா கடின நீரை மென்னீராக்குறதுக்கு, அப்புறம் கண்ணாடி கண்ணாடி தொழிற்சாலை, சோப்பு, பேப்பர் தொழிற்சாலையிலலாம் பயன்படுது. அடுத்தது சமையல் சோடா. இங்கே பார்த்தது சலவை சோடா. சலவை சோடாங்கிறது சோடியம் கார்பனேட். சோடியம் பை கார்பனேட் வந்துச்சுன்னா சமையல் சோடா. இதில் என்ன வரும்னா N A H C O three N A H C O three இருக்கும். பைன்னு வருதுல்ல, இது வந்து ரொட்டி சோடா தயாரிக்கிறதுக்கு. அப்புறம் ரொட்டி சோடாங்கிறது சமையல் சோடாவும் டாட்டாரிக் அமிலத்தையும் சேர்த்தது தான். இந்த சோடியம் பை கார்பனேட் கூட டாட்டாரிக் அமிலத்தை சேர்த்துட்டோன்னா ரொட்டி சோடா கிடைக்கும். அதே மாதிரி அமில தீயணைப்பான்களில் இது பயன்படுது. கேக் மற்றும் ரொட்டிலலாம் வந்து அது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்கு. அடுத்து எதையாவது அமில நீக்கி அதிலலாம் வந்து பகுதி பொருளாக இருக்கும். ஏன்னா இதில் காரத்தன்மை இருக்குது. அதனால் வயிற்றுலலாம் நிறைய அமிலம் உருவாச்சுன்னா இந்த இதை வந்து என்ன செய்யும், பயன்படுத்தலாம். அடுத்து சலவை தூள். இது வந்து கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. சலவை சோடா வேறு, சலவை தூள் வேறு. சலவை தூள் வந்து கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. ஆக்சினாலே ஓ வந்துடணும், குளோரைடுக்கு ஒரு சிஎல் டூ, கால்சியத்துக்கு ஒரு சிஏ. இது என்னென்னா கிருமி நாசினி. அப்புறம் வந்து துணிகளெல்லாம் வெ வெளுக்கிறதுக்கு சாயம், அது வந்து சாயத்துக்கு, இது வந்து வெளுக்கிறதுக்கு. அடுத்தது இது வந்து பாரிஸ் சாந்து. இது அடிக்கடி கேட்டிருப்பாங்க. பாரிஸ் சாந்துங்கிறது calcium sulphate hemi hydrate. Hemi hemi அப்படின்னாலே ஆஃப். அப்போ வந்து கால்சியம் சல்ஃபேட், சல்ஃபேட்டுக்கு எஸ்ஓ ஃபோர், கால்சியத்துக்கு ஒரு சிஏ, இங்கே வந்து ஹைட்ரேட்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ ஹெச் டூ ஓ எவ்வளோனா ஹெமி, அப்போ ஆஃப். பாரிஸ் சாந்தோட பேர் என்னென்னா கால்சியம் சல்ஃபேட்டு ஹெமி ஹைட்ரேட். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா முறிந்த எலும்பு எலும்புகளை ஒட்டுறதுக்கு, அப்புறம் சிலைகளுக்கெல்லாம் வார்ப்பு செய்வாங்க, அது செய்யறதுக்கு. அடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா சாதாரண தண்ணியில் நூறு மில்லி சாதாரண தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் வச்சு கொதிக்க வைக்கணும். எல்லா தண்ணியும் கா நீராவியான பிறகு பாத்திரத்து உள்ளே உள்ள ஏதாவது படிஞ்சிருக்கான்னு பாருங்கள். அப்படி படிஞ்சிருந்ததுன்னா அது உப்பு இருக்குது அதில் அப்படின்னு அர்த்தம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது சம்மரைஸ் பண்ணியிருப்பாங்க. இது என்னென்னா நம்ம ஏற்கனவே படித்ததை அப்படியே சம்மரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஷார்ட்டாக இருக்கும். ஒரு தடவை என்ன செஞ்சுக்கலாம், இது வேணால் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க, நமக்கு ஞாபகம் இருக்குதான்னு. அடுத்து வந்து இந்த சொல்லடைவு, அப்புறம் வந்து இந்த question answer, one word answer, இதெல்லாம் இதில் பின்னாடி ஏதாவது நம்ம பார்க்க வேண்டியது இருந்துச்சுன்னா நீங்கள் புக்லேயோ அல்லது இது வரைக்கும் படித்ததை வச்சு நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம்.
இதோட நமக்கு நைன்த் லெசன் முடிஞ்சிடுச்சு அமிலங்கள் காரங்களில். இனிமேல் டென்த்தில் ஒரு லெசன், சாரி டுவெல்த்தில் ஒரு லெசன் இருக்கும். அதோட அமிலங்கள் காரங்கள் ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். ஒரு பெரிய டாபிக் இதோட முடிஞ்சிடும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ண, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா எயித்து முடிச்சிட்டோம், நைன்த்து முடிச்சிட்டோம், அடுத்து டுவெல்த்து முடித்த பிறகு எல்லாத்தையுமே எம்சிக்யூவாக நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். எல்லாத்துலேயுமே எம்சிக்யூ மூணு sixth sorry eighth ninth twelfth மூணு வகுப்புலேயும் இருக்கிற இந்த அமிலங்கள் காரங்கள் உப்புகள் இருக்குல்ல, அதில் நான் எம்சிக்யூ எத்தனை ஒரு ஐம்பது வரைக்கும் எடுக்க ட்ரை பண்ணுறேன். அதை நம்ம வந்து ஒரு தடவை போட்டோம்னா ஃபுல்லாகவே தரவாயிரும்.